இந்த வேல் வந்து வயலூர் போயிருந்தப்ப நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இந்த வேல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். வயலூர் போனதும் அங்கே விற்கிறவங்க எங்களை கூப்பிட்டு, இந்த வேலை நீங்கள் பணம் கூட கொடுக்க வேணாம், எடுத்துகிட்டு போமா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம வேல் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம், இப்படி கூப்பிட்டு கொடுக்குறாங்களேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவங்க தான் இந்த கோமதி சக்கரம்னு சொல்கிறது. இவங்க வந்து இந்த வேல் வச்சு நம்ம கும்பிட்டோம்னா, இந்த சக்கரம் கோமதி சக்கரத்தையும் வச்சு கும்பிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் நல்லா சுபிட்சமாக இருக்கலாம். கோமதிங்கிறது முருகருடைய அம்மா தான். பயப்படவே வேணாம். இவங்களையும் சேர்த்து வச்சு நீங்கள் கும்பிட்டு நல்ல பலன் தரும். அதை நீங்கள் அனுபவிக்கலாம். நல்ல நிறைய காசு பணம் இந்த மாதிரியெல்லாம் வந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி சங்கு கிடைச்சிச்சின்னா உங்கள் வீட்டில் ரெண்டு சங்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் வச்சு அதுக்கு சந்தனம் வச்சு நீங்கள் சாமிக்கு படைக்கலாம். முருகருக்கு சங்க அபிஷேகம் செய்கிறாங்க. அது மாதிரி நம்ம இதை வந்து சங்க அபிஷேகம் கூட செய்ய வேணாம். இதை வச்சு நல்லா நம்ம படைச்சிட்டு வ கற்பூரம் ஏற்றி காமிக்கலாம். இந்த மாதிரி வேலுக்கு பக்கத்தில் இதெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இந்த வேலு வச்சு நீல மலர்னு சொல்லுவாங்க, டிசம்பர் பூக்கள்னு. அந்த டிசம்பர் பூக்கள் கிடைச்சா இந்த வேலுக்கு நீங்கள் போடலாம். போட்டு கந்தர் அலங்காரம் படிச்சிங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளார சண்டை வம்பு இந்த மாதிரிக்கெல்லாம் இருந்துச்சுன்னா வரவே வராது. அன்னைக்கே நல்லா ஒற்றுமையாக போயிடுவாங்க. இந்த மாதிரி செய்யுங்க. நீல மலர் கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி செய்யுங்க. வேல் கிடச்சிதுன்னா இது மாதிரி வாங்கி வச்சு நீங்கள் வெள்ளி செவ்வாய் வேல்மாறல் படிக்கலாம். வேல்மாறல் படித்தாலும் ஒரு விதத்தில் நம்மளுக்கு நன்மை தான் நடக்கும். நான் வேல்மாறல் இப்போ தான் இந்த வேல்மாறல்லாம் நான் படிக்கிறேன். அதுக்கு முன்னே வந்து கந்த சஷ்டி கவசம் தான் நான் நிறைய படிச்சுட்டே இருப்பேன். எந்த நேரம் பார்த்தாலும் கந்த சஷ்டி நான் படுத்து நல்லா தூங்கும் போது கூட அந்த கவசத்தை நான் சொல்லிகிட்டே இருப்பேன். கந்த சஷ்டி கவசம் நல்லா இருக்கும். அதை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நல்லா முன்னேறி வரலாம். கந்த சஷ்டி கவசம் அது மாதிரி நீங்கள் சொல்லி கூட நீங்கள் பயன் பெறலாம். வேல்மாறல் கிடைச்சாலும் வேல்மாறல் யூடியூப்பில் போட்டிங்கனாவே வரும். அதை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வேல்மாறல் வெள்ளி செவ்வாய் அதை மாதிரிக்கே நீங்கள் சொல்லுங்கள். இல்லை தினம் கூட நீங்கள் சொல்லலாம். இவங்க வந்து பகவதி அம்மன்னு பேர் இவங்களுக்கு. பகவதி அம்மன். இவங்களை வணங்கிட்டு வந்தாலும் ரொம்ப நல்ல எல்லாமே சுபிட்சமாக இருக்கும். பகவதி அம்மன் அவங்க பார்க்கும்போதே அவங்க முகத்தை பாருங்கள், எவ்வளோ சாந்தமாக எப்படி இருக்கிறாங்கன்னு. நீங்கள் பகவதி அம்மனையும் இது மாதிரி ஃபோ ஒரு ஃபோட்டோ கிடச்சிச்சின்னா வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். இவங்க வந்து பைரவர்.
பைரவர் சிவனுடைய அம்சம்தான் இவங்க. இவங்க வந்து பைரவர். இவங்களையும் நீங்கள் வச்சு வணங்கலாம். இந்த மாதிரி வணங்கி இது அவங்களுக்கு உள்ள மந்திரத்தெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட, இல்லை தெரியலன்னா கூட ஒரு கல்கண்டு பாலில் போட்டு அப்படி கூட நம்ம சொல்லி வணங்கலாம். இந்த சிவபெருமானுடைய படம் இது ரொம்ப வருஷம் ஆகுது. இதெல்லாம் நாங்கள் வச்சு கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கோயிலுக்கு போயிருந்தப்ப இந்த லிங்கம் விற்றுச்சு. ஸ்படிக லிங்கமோ ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. சரி, நான் அதையும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறோம். நாங்கள் கோயில் வச்சுருக்கிறோம். அந்த கோயிலில் பெரிய லிங்கமாக வச்சு அவங்களுக்கு தினம் நாங்கள் அபிஷேகம்லாம் செய்வோம். அந்த பாக்கியம் எனக்கு கடவுள் கொடுத்துருக்குறாங்க. முருகருக்கு, சிவனுக்கு, விநாயகருக்கு சிலையாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் அபிஷேகம் பண்ணுவேன். எனக்கு அதுதான் வேலை, என்னுடைய வேலை. அபிஷேகம் பண்ணி எல்லாருக்கும் நல்லா வேண்டிக்குவேன், நல்லா இருக்கணும்னு. என்னுடைய சப்ஸ்கிரைபர்லாம் நல்லா இருக்கணும், அது இல்லாதவங்களும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் நல்லா இருக்கணும்னு தான் நான் வேண்டிக்குவேன்.